ஆயிரம் பிரச்சனை மனிதனுக்கு ஒரு முடிவில் இருக்கும். ஆனா இறைவனை பொறுத்த வரைக்கும் முடிவெடு, அதாவது ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் அதை செய்ய வைப்பதாக இருந்தாலும் ரெண்டுக்கும் இறைவனுக்கு என்னது, ஒரு செகண்ட் தான் இறைவனுக்கு தேவை. எனவே இறைவன்ட்டு அவசரப்படுறது இல்லை. இரண்டாவது மூன்றாவது கட்டம் மூன்றாவது கட்டம் என்ன? இப்படித்தான் இருப்பதனால இறைவனிடத்தில் எது கிடையாது, அவசரம் என்பதே கிடையாது. அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், மனிதன் வக்கானல் இன்சானு அஜூலா, மனிதன் மிகவும் அவசரக்காரனாக இருக்கிறான். மனிதனுக்கு நிறைய நான் சிஃபத்துகள் இதில் சொல்லுவேன். மனிதனுக்கு இறைவன் சொல்லக்கூடிய எல்லா சிஃபத்துக்களையும் சொல்லுவோம். அதுக்கு நேரதினார இறைவன் சிஃபத்தையும் நான் சொல்லுவேன். மனிதனை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலா சொல்றான் அவசரக்காரனாக இருக்கிறான். உச்சகட்ட முஃமினாக இருந்தாலும் அவன்கிட்ட அவசரம் கொஞ்சமாவது என்ன செய்யும், இருக்கும். ஆனால் குறைவாக இருக்கும். ஆனால் டோட்டல் அவசரத்தை அவனால் இல்லாமலாக்க முடியாது. அவசரம் இருக்குது, அவசரமா செய்யணும் என்ற இந்த தன்மையை மனிதனால் ஒரு நாள் என்ன செய்ய முடியாது, இல்லாமலாக்க முடியாது, குறைக்க முடியும். எந்த அளவுக்கு உங்களிடத்துல ஈமானும் இறைவனை பற்றி அறிவும் கூடுதோ அந்த அளவுக்கு என்ன செய்யும், அது குறைஞ்சிக்கிட்டே வரும். எந்த அளவுக்கு நீங்க மார்க்க அறிவிலையும் மார்க்க விளக்கத்திலையும் கூடிக்கிட்டே போறீங்களோ அந்த அளவுக்கு அந்த தன்மை என்ன செய்யும், குறைஞ்சிட்டு வரும். ஆனா நீக்க முடியாது. நீக்கினா நம்ம மனிதன் தன்மையிலிருந்து என்ன செஞ்சிருவோம், போயிடுவோம். ஆனால் அஜலத், மனிதனிடத்தில் அவசரம் உண்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். மிகப்பெரிய அவசரக்காரனாக இருந்து கொண்டிருக்கிறான். எதுலெல்லாம் அவசரம்? நல்ல விஷயமாக இருந்தாலும் அவசரம், கெட்ட விஷயமாக இருந்தாலும் என்ன செய்வான், அவசரம். மற்றவன் அழியணும் என்றாலும் அவசரப்படுவான். மற்றவன் அழியணும் என்றாலும் அதே விஷயம் தான் அழிகிறதுக்கு அவசரப்பட மாட்டான். உதாரணமாக ஒருத்தன் வந்து என்னது நமக்கு பெரிய ஒரு அநியாயம் செஞ்சுட்டான்னு வைங்களேன், மனிதன் என்ன செய்வான், அப்படி ஒரு அநியாயம் நடந்துட்டா யாரெல்லாம் அழிஞ்சு நாசமா போகணும், ஹரபா போகணும், துவா வாங்கி தொட்டந்தான் ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஹரத்தில் கண்டாலும் எங்கேயும் அவன் துவாவா இருக்கும். அதே நபருக்கு இப்படி துவா கேட்கிற நபருக்கு இந்த நபர் இன்னொருத்தருக்கு அநியாயம் செஞ்சுட்டான், இன்னொருத்தருக்கு என்ன செஞ்சுட்டான், இந்த இந்த மாதிரி அநியாயத்துக்கு எதிராக துவா கேட்கிற நபர் இன்னொருத்தருக்கு அநியாயம் செஞ்சுட்டான்னு வைங்களே, இவன் துவா எப்படி தெரியுமா, அதே அல்லாட்ட யாரில் என்னை அவசரமா அழிச்சிடாத, என்னைய மன்னிச்சிக்க, நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன், என்னைய மன்னிச்சு ஒரு டைமை தாண்டு. ஒரே சப்ஜெக்ட் தான், அவனோட துவா எப்படி இருக்குது, இன்னொருவருக்காக இருந்தா துவா வேற, தனக்காக இருந்தா துவா என்ன வேற என்கின்ற இயல்பு மனிதன். அதனால அல்லாஹ் என்ன வச்சுக்கிறான்டா, உனக்கும் அவசரப்படுறது இல்லை, அவனுக்கும் அவசரப்படுறது இல்லை, ரெண்டு பேருக்குமே என்னது இறைவன் அவசரப்படுவது கிடையாது. இறைவனுடைய இயல்பு அதான். மறுமை நாள், மறுமை நாளை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்ற நேரத்தில் அன்புள்ள சகோதரர்கள், ஒரு புத்திசாலியான ஒரு மனிதன் ஆக கொஞ்சம் நமது புத்தியை யூஸ் பண்ணா கூட மறுமை நாளை மறுக்கிறவனு என்ன செய்வான் தெரியுமா, நம்ம போய் ஏன் மறுமை நாள் இருக்கிறவன் என்றவனோட பெரிய பிரச்சனை படணும், இருந்தா அது வார நாள்ல வந்துட்டு போகுது. மறுமை நாள் இல்லைன்னு சொல்றவங்க கூட புத்தியா முடிவெடுத்தாண்டா, புத்தியா முடிவெடுத்தா என்ன நினைக்கணும், மறுமை நாள் அது இருந்தா வந்துட்டு போகுது, இல்லையேண்டா நான் நினைச்ச மாதிரி இருந்துட்டு போகுது. ஏழு மண்டா கொண்டு வாண்டு சவாலோட மாட்டா. உண்மையிலே புத்திசாலி மறுமை இருந்து அவசரமா கொண்டு வா, நாளைக்கு என்ன அழிஞ்சு போக ரெடி என்று சொல்லி எந்த ஒரு புத்திசாலியும் சொல்ல மாட்டான். ஆனா அப்படி சொல்வது எதுக்கு தெரியுமா, தான் வந்து விவேகம் உள்ளவன், மறுமை நாள்லாம் பொய் என்றதை நிரூபிக்கிறதுக்காக வேண்டி அப்படி சொல்லுவான். ஒவ்வொரு நபிமார்கள்ட்டையும் வந்து அதை தான் சொன்னாங்க, என்ன மறுமை நாள் இருக்கேன்னு சொல்றீங்க, உடனே கொண்டு வாங்க, உடனே கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. அல்லாஹ் தஆலா பதில் சொன்னான் பாருங்க. அல்லாஹ் தஆலா பதில் சொல்றான், அல்லாஹ்வுடைய இயல்பை மனித இயல்பை வச்சு, நபியை நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் கேட்கக்கூடிய மறுமை நாள் அந்த காரியம் எனது கையில இருந்தால் இந்த செகண்டே மறுமை நாள் வந்திருக்கும்.
இந்த செகண்டே மறுமை நாள் வந்திருக்கும்னு அவங்களுக்கு பதில் சொல்லுங்க. அல்லாஹ்வோட பதில பாருங்க, நல்லா அவதானிச்சு பாருங்க. நீங்கள் கேட்கக்கூடிய மறுமை நாள் ஏண்ட கையில இருக்கின்றா, இன்றைக்கே நீங்க முடிஞ்சுது, இந்த நிமிடம் மறுமை நாளை நான் என்ன செஞ்சிருப்பேன், கொண்டு வந்திருப்பேன். சொல்லுங்கள், இது இருப்பதெல்லாம் யாருடைய கையில? இறைவனது கையிலே. இறைவன் அவசரப்பட மாட்டான். இறைவன் உரிய நேரத்துல தான் என்ன செய்வான், கொண்டு வருவான். அவசரப்பட மாட்டான், அதுல வார்த்தை வரல. இறைவன் குறிப்பிட்ட நேரம் வரும் வரைக்கும் அதை என்ன செய்ய மாட்டான், கொண்டு வர மாட்டான். எனவே மிக முக்கியம் என்னன்னு சொன்னால், மனிதனிடத்தில் இயல்பாக அவசரம் இருக்கும், மனிதனிடத்திலே இயல்பாக அவசரம் இருக்கும், இறைவனிடத்தில் அவசரம் இருக்காது. இந்த அறிவு எங்கள்கிட்ட இருக்கணும். யார்கிட்ட இருக்கணும்? ஒரு முஃமினிடத்தில் என்றைக்கும் இருக்க வேண்டும். இது வாழ்க்கையில மிகப்பெரிய நம்பிக்கையை வளர்க்கும், தவக்குலை வளர்க்கும், ஒரு நிதானத்தை வளர்க்கும். எல்லா விதத்திலே ஒரு, அதாவது ஒரு ஈமான் எங்க தெரியுமா எங்களுக்கு பிரயோசனப்படணும்? பிரச்சனையான சூழல்ல தான் ஈமானுக்குரிய பிரயோசனமே இருக்குது. நல்லா இருக்கிற சூழல்ல என்ன செய்யும், எந்த பிரச்சனையும் இல்லை. பிரச்சனையான குடும்ப பிரச்சனை, அந்த பிரச்சனை, சமூக பிரச்சனை என்று வாருகிற நேரத்தில், பொருளாதாரத்தில் அட்டிமட்டத்துக்கு போற நேரத்தில் இந்த பிரச்சனை தான் என்ன செய்யணும், இந்த ஈமானிய விளக்கம் தான் எங்களிடத்துல எங்களை தாங்கி வைக்கும். இது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய மூன்றாவது அம்சம். இறைவனிடத்தில் இறைவனது முடிவுகளை பொறுத்த வரைக்கும் செகண்டில் நடக்கக்கூடிய விஷயம், ஒரு செகண்ட்ல நடக்கக்கூடிய விஷயம். மனிதனுடைய திட்டங்கள் பிளான் எல்லாம் என்ன செய்யும், பல வருடங்களுக்கு இருக்கும். அதனால இறைவன் என்றைக்கும் அவசரப்படுவதில்லை. ஒரு முடிவை கொண்டு வரணுமாக இருந்தால் ஒரு செகண்ட்ல அந்த விஷயத்தை போட்டுருவான். அதோட உலகத்துடைய எல்லா இதுவும் என்ன செய்யும், தலைகீழா முடியும். இது எப்படி என்று சொன்ன அன்புள்ள சகோதரர், இன்னும் இதை நீங்க, அதாவது இது இந்த அடிப்படை எல்லாருக்கும் தெரியுது, உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்றேன். அதாவது ஒரு பெரிய கம்பெனி, இன்டர்நேஷனல் அளவுல பெரிய கம்பெனி, பெரிய கம்பெனியில ஓனர் இருப்பாரு, அதாவது ஃபவுண்டர், அவர் வந்து நிறைய விஷயங்களுக்கு என்ன செய்ய மாட்டாரு, என்டர் ஆக மாட்டார். ஏனென்றா அவர் நினைச்ச அந்த கம்பெனி என்ன செஞ்சிடலாம், மூடிடலாம். அவர் நினைச்சா அது எல்லாம் அவரோட ஃபை அதெல்லாம் எல்லாம் க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு செகண்ட் இருந்தால் எல்லாம் முடிஞ்சது முடிஞ்சிச்சு க்ளோஸ் பண்ணிட்டாருன்னா பல லட்ச கோடிக்கணக்கானவருடைய விஷயம் அதில் போயிடும். அதனால சாதாரண ஒரு எம்ப்ளாயி படுற அவசரத்தை அவர் என்ன செய்யக்கூடாது, அவர் பண்ணக்கூடாது. ஏன்? அவர் வந்து அவர்கிட்ட போறக்கூடிய பிரச்சனைகளும் கொஞ்சமாக இருக்கும். அவர் முடிவெடுக்கிற நேரம் என்பது டோட்டலாக எல்லாத்தையும் என்ன செய்யும், பாதிக்கக்கூடிய அம்சமாக இருக்கும். அதே நேரம் அவர் சின்ன சின்ன விஷயங்களை கவலையும் விட மாட்டார். ஏனென்றால் அவருக்கு தெரியும் முடிவெடுக்கிறது எனது கையில தான் என்ன செய்யுது இருக்கிறது. இது ஒரு சாதாரண மனிதனுக்குரிய விஷயம், இறைவனுடைய விஷயம் அப்படி அல்ல. ஆனால் முடிவு என்கின்ற விஷயத்தில் நாங்கள் இறைவன் என்றைக்கும் என்ன செய்வோம். உதாரணமா ஹுதைபியாவுடைய சம்பவம் எடுங்க. ஹுதைபியாவுடைய சம்பவத்தை நபித்தோழர்கள் சொல்ற நேரத்தில் ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல இல்லையேண்டா வேற யாராக அந்த இடத்துல இருந்திருந்தா எங்களோட முடிவுகள்லாம் என்ன செய்யும், நீங்க அதனால சொந்த கருத்துக்கள் உள்ளத்தில் ஏற்படுகிற நேரத்தில் அதை உடனே சரி கண்டு விட வேண்டாம், அதை உடனே சரி கண்டு விட வேண்டாம். அங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்த முடிவையே நாங்க என்ன செய்றோம், எங்களுக்கு திருப்தி இல்லாம அந்த இடத்துல இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போவோம்னு முடிவு எடுக்கிறாங்க, இல்ல உள்ள எல்லா நபித்தோழரும் என்ன முடிவு எடுத்தாங்க, பெரும்பாலும் என்ன ரசூலுல்லாஹ் போறாங்க, ஏன் இப்படி விட்டுட்டு இவ்வளோ இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம் அப்படி என்று சொன்னார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, எங்களுக்கு வேண்டிய மிகப்பெரிய ஒரு ஃபிக்ஹ் இறைவனை பற்றிய இந்த அறிவு மிக முக்கியமான ஒரு அம்சம். நான்காவது சகோதரர்களே, இறைவன் மனிதர்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய பல பண்புகளில் ஒன்றுதான் மனிதர்களிடத்தில் இருக்க வேண்டிய ஈமானிய தன்மைகளில் மிக முக்கியமாக இறைவன் எதிர் எதிர்பார்க்கக்கூடிய தன்மைகள் ஒன்றுதான். அதாவது ஈமானுடைய உறுதி வெளிப்பட வேண்டிய இடம் வந்து நமக்கு இறைவன் தருகின்ற நேரத்தில் அல்ல, நமக்கு இறைவன் தடுக்கின்ற நேரத்தில். நமக்கு இறைவன் தடுக்கிற நேரத்தில் தான் நமது ஈமானிய உறுதி என்பது நிறைய வெளிப்பட வேண்டும். ஆனால் நமக்கு ஈமான் காணாம போற இடமே அது அந்த தடுக்கிற நேரத்தில் தான். இருக்கிற நேரத்தில் நீங்க ஈமான் உள்ளவர்களை காண மாட்டீர்கள். ஏன்? ஈமான் உள்ளவர்கள் அதில் சமமாக இருப்பார்கள், ஈமான் இல்லாதவர்கள் அதில் என்ன செய்வார்கள், சமமாக இருப்பார்கள். மாணிக்கங்களை கண்டுபிடிக்கிற இடம் எது தெரியுமா? அது தனிச்சு விளங்கக்கூடிய மாதிரியான பிரச்சனைகள் அதற்கு வார நேரத்தில் தான் என்ன செய்யலாம், நீங்க அதை அடையாளம் கண்டுகொள்ளலாம். இந்த மாதிரி இல்லாமல் நாங்கள் நடந்து கொள்வோம் என்று சொன்னால், அதாவது ஈமானிய உணர்வு சோதனையுடைய கட்டத்தில் தான் ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும், மிக அதிகமாக இருக்க வேண்டும். நயவஞ்சகர்கள், மதீனாவுடைய நயவஞ்சகர்கள் அடையாளப்படுத்தப்பட்ட நேரமெல்லாம் எது? குறிப்பாக ஹந்தக் யுத்தம். ஹந்தக் யுத்தத்தில் வந்து விளங்கினாங்க, இதோட முடிஞ்சது முஸ்லிம்கள், முஸ்லிம்கள் என்னது இதோட முடிகிற மாதிரி இருக்குதே என்று சொல்லி முடிவை அவர்களே எடுத்துக்கொண்டு வெளிப்படையாக என்ன செஞ்சாங்க, எதிர்க்க ஆரம்பித்தார்கள். ஆனால் முடிவு தலைகீழாக என்ன செஞ்சது, போனது என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்கள், ஒரு முஃமினுடைய முழுமையான எண்ணமும் எப்போ விளங்கணும்னா இறைவன் எனக்கு தடுக்கிற நேரத்தில் தான் விளங்கணும். ஆனால் இன்றைக்கு சுபஹானல்லாஹ் சிலருடைய கேள்வி, மார்க்க ரீதியான கேள்விகள் எல்லாம் பார்க்கிற நேரத்தில் ஆச்சரியமாக இருக்குது. ஒரு சிலர் கேள்வி கேட்குறாங்க, அல்லாஹு ஒரு அதாவது பெரிய மா மார்க்க விளக்கா மார்க்க படிப்பு எல்லாமே இருக்குது, ஆனால் மார்க்க விளக்கத்தை எப்படி உங்களுடைய உறுதிகள் எல்லாம் இருக்கிறேன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், சுபஹானல்லாஹ் நான் தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், இதை செய்கிறேன், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா எனக்கு ரஹ்மத் செய்வான்னு நினைக்கிறேன். அல்லாஹு தாலா அவர் நல்ல வார்த்தை சொல்றாராம். அவர் என்ன சொல்றாராம்? நல்ல வார்த்தை சொல்றாரா, அல்லாஹ் எனக்கு ரஹமத்து செய்வான் என்று நான் நினைக்கிறேன். அப்படின்னா இது வரைக்கும் உனக்கு ஒன்றும் செய்யலை. இது அவர் வார்த்தை என்ன அர்த்தம் தெரியுமா? இதுவரைக்கும் அல்லாஹு தாலா எனக்கு ரஹ்மத்தே செய்யல. அவருடைய வாழ்க்கையில அவர் பார்க்கிறாரு, எல்லா இடங்களும் அவர் சோதனையா இருக்குது, நஷ்டப்படுறாரு, திருமணம் விவாகரத்து பிரச்சனையில முடியுது, தொழில் இல்லாம போகுது, கடைசியில் அவமான பேர்கள்லாம் வருது. ஆனா அவர் நல்லவராகவே வாழ்றாரு. இப்ப இவர் எடுக்கிற முடிவு என்னன்னா, இன்னும் அல்லாஹ் எனக்கு என்ன செய்யல, ரஹ்மத்து செய்யல, இன்ஷா அல்லாஹ் இன்னொரு அஞ்சு வருஷத்துல அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்ன செய்யலாம், வரலாம். இன்னொரு ரெண்டு வருடத்துல ரஹ்மத் என்ன செய்யலாம், வரலாம். இவர் எப்படிப்பட்ட ஆபத்துல இருக்கிறார் என்று சொன்னால், மற்ற மற்ற சாதாரண மக்களை விட பெரிய ஆபத்தில் இருக்கிறார் ஈமானிய பகுதியில். இந்த வார்த்தை என்ன சொல்லுது?
ஒரு மனிதனுடைய இந்த வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, இவர் இறைவனை பற்றி இவரது கெட்ட பார்வையை இது சொல்கிறது. இவர் ஒவ்வொரு சோதனை வருகிற நேரத்திலும் இறைவனை பற்றிய கெட்ட எண்ணத்தோட என்ன செய்கிறாரு, அந்த இடத்தை தாண்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யமூத்தன்ன அஹதுக்கும் இல்லா வஹுவ யுஹ்சினு தன்ன பில்லா, உங்களில் எவருமே மரணிக்க கூடாது அல்லாஹ்வை நல்லெண்ணம் வைத்த நிலையிலே அன்றி நீங்கள் எவரும் என்ன செய்து விட வேண்டாம், மரணித்து விட வேண்டாம் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். இந்த கெட்ட எண்ணம் இருக்குதே, ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய பாவியாக இருக்கிற நேரத்தில் கூட வரக்கூடாது. ஒரு ஈமான் உள்ளவனுக்கு வந்தா எப்படி இருக்கும்? எப்ப வரக்கூடாது? ஒத்த ஆக பெரிய பாவியா இருக்கிற, எல்லா பாவங்களும் செஞ்சு மோசமானவனாக இருந்து இந்த நேரத்தில் கூட எது வரக்கூடாது, இறைவனை பற்றிய கெட்ட எண்ணம் வரக்கூடாது. வந்தா அது குஃபுர். அது என்ன குஃபுர்? நாங்கெல்லாம் குனூத்து குனூத் ஓதுவோம்னு சொல்லுவோமே, இந்த குனூத்திலே கடைசி தாவுக்கு பதிலாக ஒரு தா வந்து வைங்களேன், பெரிய தா குனூத், அது இறை இஸ்லாத்துடைய பார்வையில் என்ன குஃபுர். அதாவது இறைவன் மீது வரக்கூடிய மோசமான நம்பிக்கை, கெட்ட நம்பிக்கைன்னு அர்த்தம். இறைவன் நம்மளுக்கு முடிஞ்சுது, நீ இனி நான் இறைவனை நம்பி என்னது பிரயோசனம் கிடையாது. எதுல? உலக விஷயத்துல மட்டுமல்ல, பாவம் மன்னிக்கிற விஷயத்துலையும் தான். இறைவன் இனி நம்மளையெல்லாம் என்ன செய்ய மாட்டான், மன்னிக்க மாட்டான், நீ வாழ்ற மாதிரி வாழ்ந்துட்டு போக வேண்டியதான் யாருக்காவது எண்ணம் வருமாக இருந்தால் அது காவிர்களை தவிர வேறு யாருக்கும் வராது அப்படின்னு குர்ஆன் வசனம் என்ன செய்வது சொல்வதை பார்க்கிறோம். யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தனக்குத்தானே அநியாயம் இழைத்துக் கொண்டு எனது அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நீங்கள் நம்பிக்கை இழக்க கூடாது. ஆனால் சர்வசாதாரணமாக பெரிய மார்க்கர், நான் சொல்றேனே, தொழுகை நோன்பு இருபது முறை உம்ரா பதினஞ்சு முறை உம்ரா எல்லாம் சொல்லுவாங்க. ஒரு சின்ன சோதனை ஆளை காணோம், என்ன முடிஞ்சு நம்ம அல்லாவுக்காண்டி தியாகமெல்லாம் செஞ்சு என்ன செய்ய, அவ்வளவுதான், இனி புள்ளைகளை பார்க்க வேண்டியதா, இவ்வளவு நாள் இவர் பார்க்காத மாதிரியும். ஒன்று விளங்கிக் கொள்ள வேண்டும், நம்ம எவ்வளவு பெரிய இபாதத்தாளியாகவும் நன்மை செய்தவராகவும் இருந்தாலும் சரி, உலகத்தை முழுசா கவனிச்சு தான் இருப்போம். உலகத்தை முழுமையாக கவனித்து தான் இருப்போம். நிறைய பேருக்கு என்னன்னா, அஞ்சு நேரம் தொழுது வித்திரு தொழுதுன்னு நான் இது வரைக்கும் உலகத்தை கவனிக்கல, இதுக்கு போறதான் கவனிக்க போறேன்னு நினைவு. ஆனால் நம்ம உலகத்தை ஒவ்வொரு செகண்ட் கவனிச்சு கொண்டு தான் என்ன செய்கிறோம் இருக்கிறோம். நம்மளுக்கு தேவையானவைகளை எடுத்துக்கொண்டு தான் நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, மிக முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முஃமினுக்கு வர வேண்டிய நம்பிக்கைக்குரிய இடமே எங்க தெரியுமா? இறைவன் தடுக்கின்ற பொழுதுதான். இறைவன் தடுக்கின்ற பொழுதுதான் வரணும். நான் இது ஒரு தனி தலைப்பில் பேசியிருக்கிறேன். என்ன அதாவது தடுப்பதும் இறைவனது அருளே என்று சொல்லி, கொடுப்பது மட்டுமல்ல தடுக்கிறது. பெரும்பாலும் இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்கிறார், ஒரு முஃமினுடைய நம்பிக்கை எங்க உச்சகட்டமாக இருக்கணும் தெரியுமா? இறைவன் தராத நேரத்தில் தான். இறைவன் தார நேரத்தில் அவன் கவலைப்படணும். கவலைப்படணும்னா உலக ரீதியாக சந்தோஷம் வந்துடும். ஆனா இறைவன் தந்துட்டான், நான் கேட்டதை தந்துட்டான். யாருடையது? நீங்க கேட்ட அளவோ இறைவன் தந்தாச்சு. ஆனா நீங்க கேட்டதை இறைவன் தராம இருக்கிறான்னு சொன்னால் அவன் வேறொன்று தாராண்டா, அது உங்களுக்கு இறைவன் தீர்மானிச்சது. இதை நீங்க இறைவனுக்கு தீர்மானிச்சு கொடுத்தது, அதை பொண்ணால் அதை இறைவன் உங்களுக்கு தாரான். இதை எனக்கு வேணும்னு நீங்க கேட்டது. இறைவன் நீங்கள் கேட்டதை தராமல் இருக்கின்ற நேரத்தில் தான் ஒரு முஃமினுடைய நம்பிக்கை இன்னும் என்ன செய்ய வேண்டும், அதிகரிக்க வேண்டும். அதனால தான் இறைவனை நீங்க பார்க்கலாம், நபிமார்கள் கேட்ட உடனே நிறைய விஷயத்தை கொடுக்க மாட்டான். சாதாரண மக்கள் கேட்ட உடனே இறைவன் நிறைய விஷயத்தை கொடுத்துருவான். வித்தியாசத்தை பாருங்க. நபிமார்கள் கேட்ட எத்தனையோ விஷயங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அல்லாஹ்ட்ட துஆ கேட்கிறாங்க, யா அல்லாஹ், அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நீ இது கொடுத்தாய், மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இதை கொடுத்தாய், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இதை கொடுத்தாய், எனக்கு ஒரு மாளிகை தான் ரசூலுல்லாஹ் துவா கேட்டான். என்ன துவா கேட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? எனக்கு ஒரு என்னது மாளிகை, அது நல்ல சந்தோஷமா குடும்பத்தோடு இருக்கணும் அப்படின்ற ஒரு துவா ரசூலுல்லாஹ் கேட்டான். ஆனால் அல்லாஹ் தஆலா என்ன செய்யல, அதை கபூல் செய்யலை. ஆனால் நம்மள நிறைய பேர் மாளிகை கேட்டு கிடைச்செல்லாம் இருக்குது, ஒன்றுக்கு ரெண்டு மாளிகைலாம் என்னது கிடைச்செல்லாம் இருக்குது. அப்போ இப்போ என்ன வித்தியாசம்? இப்போ அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இரக்கம் இல்லாமலும் நம்மளோட இரக்கமானு கேட்கிறான். அப்படி இல்லை, நம்மகிட்ட உள்ள பதட்டம் குஃபுர்ல கொண்டு போய் விட்டுரும். நம்மகிட்ட உள்ள தரலைன்னு வைங்களே, அப்போ நம்ம காபிர் தான் என்ற லெவலில் நிறைய பேர் என்ன செய்றாங்க, இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நபிமார்கள் அப்படி இல்லை, தராத நேரத்தில் வந்து அவர்களுடைய நம்பிக்கை அதிகரிக்குமே தவிர அவருடைய நம்பிக்கை என்ன செய்யாது, குறையாது. இந்த ஃபிக்ஹ் நம்மகிட்ட என்றைக்காவது இருக்கு. அல்லாஹ் தரலை உண்ட உடனே நம்மளோட சிந்தனை எப்படி மாறும் தெரியுமா? நம்மளுக்கு அல்லாஹ் தாரான் இல்லை, நம்ம வித்திரு தொழுவதில் ஏதாவது பிரச்சனையோ, அப்போ டோட்டல் தொழுகிறதும் வந்து என்னன்னு சொன்னா இறைவனுடைய அந்த அந்த கணக்கில் தான் என்னது நாம் அவனுடைய சிந்தனை இருந்து கொண்டிருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்கள், இது நம்மளுக்கு ஒரு தவறான நம்பிக்கை. தராத பொழுதுதான் நம்மளது நம்பிக்கை என்ன செய்ய வேண்டும், அதிகரிக்க வேண்டும். இறைவன் நம்ம கேட்க கேட்க தரலையா, இன்னும் கேட்டுக்கொண்டே இருக்கணும், இன்னும் என்ன செய்யணும், கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை பொறுத்து. இன்னும் சொல்ல போனால் சில பொழுதுகளில் இறைவன் வேகமாக கொடுத்து விடுவான், வேகமாக என்ன செஞ்சிருவான், கொடுத்துருவான். வேகமாக, அதிவேகமா இந்த உலகத்தில் அல்லாஹ் யாருக்கு கொடுப்பேன்னு சொல்றான் சொல்லுங்க. இந்த உலகத்தில் டோட்டலா எல்லா நன்மைகளையும் யாருக்கு கொடுப்பேன்னு சொல்றான்? காஃபிர்களுக்கு. அப்படின்னா என்ன, எவ்வளவு வேகமாக முற்படுத்துறானோ அவ்வளவு வேகமாக அவனோட கணக்கை முடிக்கிறான்னு அர்த்தம். எவ்வளவு வேகமாக முற்படுத்துறானோ அவ்வளவு வேகமாக கணக்கு முடிக்கிறான். இதை வைத்து தான் பல அறிஞர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், கஹ்ஃப்வாசிகள் துவா கேட்டாங்களே, கஹ்ஃப்வாசிகள் ரெண்டு பேர், ஒன்று குர்ஆன்ல வர கஹ்ஃப்வாசிகள், இரண்டாவது ஹதீஸ்ல வரக்கூடிய கஹ்ஃப்வாசிகள். இப்போ நாங்க சூரத்துல் கஹ்ஃப் ஓதுறது அது குர்ஆனோட சம்பந்தப்பட்டது. ஆனா இன்னொரு மூணு பேரோட சம்பவம் சொல்லுவோமே, அதுல என்ன இருக்குது, அதுக்கு மூணு பேர்ல வரும். அது ஹதீஸ்ல வரக்கூடிய அந்த அந்த கல்லு உளுந்து அடைப்பட்டது. அதுல அவர் நன்மையை முற்படுத்தி தான் அவங்க துவா கேட்கிறாங்க. யாழா நான் இப்படி செஞ்சேன் அதைத்தான், யாழா நான் இப்படி செஞ்சேன் அதனால தாண்டு. இது விரும்பத்தக்க விஷயம் அல்ல, இது விரும்பத்தக்க வரவேற்கத்தக்க விஷயம் எல்லாம் அல்ல. ஒரு மூமின் தான் செய்கிற நன்மையெல்லாம் அல்லாட்ட சொல்லி சொல்லி இந்த உலக விஷயங்களை கேட்டுக்கிறதுக்கு அது நல்லதல்ல.